பண்டிகை என்றாலே ராம்ராஜ் நிரந்தரம். Ramraj dhoti shirts kurta festival celebration wear.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? உண்மைதான். நம்முடைய வழி எல்லாமே போய் புதிய அழகான சூப்பரான பிரகாசமான வழி பிறக்கட்டும். அனைவருக்குமே இனிய இனிய தை திருநாள், நம்முடைய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அதாவது ஒரு மனுஷனுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த குழந்தைத்தனம் வெளியில வர்றது, அதை நம்மெல்லாம் பார்க்கறது, இன்னும் சொல்ல போனா ரொம்பவே எக்ஸ்பிரஸ் பண்ணாம இருக்கக்கூடிய ஒருத்தர் திடீர்னு குதூகலம் அடைஞ்சாருன்னா பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். அதுவும் நீண்ட ஆண்டுகள் போராட்டத்துக்கு பிறகு ஒரு வெற்றியை அவங்க ருசிக்கிறப்ப அது வேற லெவலுங்க. அந்த வகையில திரு அஜித்குமார் அவருக்கு இது ஒரு சூப்பர் தை பொங்கலாக தொடங்கியிருக்கு. துபாய் கார் ரேஸ்ல பார்த்தோம்னா மூன்றாவது இடத்தை அவங்களுடைய அணி பிடிச்சிருக்கு. வேற லெவலுங்க, வாழ்த்துக்கள். அந்த விடாமுயற்சிக்கு கிடைச்ச வெற்றி ஒரு நல்ல மெசேஜாகவும் இருக்கு. சரி, அவரு கார் ரேஸ் எல்லாம் சூப்பரா பங்கெடுத்துட்டாரு. இங்க தேர்தல் ரேஸ் தொடங்கிருச்சுல்ல, ஈரோடு கிழக்கு அதிமுக, பாஜக, தேமுதிக எல்லோரும் புறக்கணிச்சிட்டாங்க. ஆனாலும் நாங்க களத்துல இருக்கங்க, நாங்க துணிச்சலா வரோம் அப்படின்னு நாம் தமிழர் களத்துக்கு வந்திருக்காங்க. திமுக வெர்சஸ் நாம் தமிழர் அப்படின்னு ஒரு போட்டி உருவாகி இருக்கு. இந்த தேர்தல் மூலமா மூன்று காரியங்களை சாதிக்க நினைக்கிறாரு சீமான். அதே நேரத்துல ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒற்றை டார்கெட் கணக்கு என்ன அப்படிங்கிறதா இன்றைய நம்முடைய விரிவான Elangovan explains. நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணித்த அதிமுக, தேமுதிக, பாஜக பயமா பாதுகாப்பா? தொடர்ந்து மூன்றாவது முறையாக தேர்தலை சந்திக்குது ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிங்க. தொடக்கத்துல இருந்து ட்விஸ்ட் மேல ட்விஸ்டுங்க. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட காங்கிரஸ், அதாவது ரெண்டு முறை இங்க அவங்க எம்எல்ஏக்களாக இருந்திருக்காங்க. சரி, அவங்க தான் போட்டி போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்துல இல்ல, நாங்களே நேரடியாக களமிறங்குறோம் அப்படின்னு திரு வி சி சந்திரகுமார் அவரை வேட்பாளராகவும் அறிவிச்சாரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். இந்த பக்கம் சரி டஃப் ஃபைட் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த அதிமுகவோ இல்லைங்க, இந்த தேர்தல் நியாயமா நடக்காது, விடியா திமுக ஆட்சி வன்முறையை கட்டவிழ்த்து விடுவாங்க, படைபலத்தோடு பணபலத்தோடு எல்லா அராஜகத்தையும் செய்வாங்க, அதனால நாங்க இந்த தேர்தலில் பங்கேற்க போவதில்லை அப்படின்னு அறிவிச்சாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. நாங்க தாங்க திமுகவுக்கு மாற்று அப்படின்னு சொல்லிட்டு இருந்த தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு Annamalai யோ எங்க டார்கெட்லாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் தாங்க, இதெல்லாம் கிடையாதுங்க, திமுக ஒழுங்கா இந்த தேர்தல் நடத்தாது, திமுக இந்த தேர்தலில் அராஜகத்தை செய்வாங்க, அதனால நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாத்துக்கிறோம் அப்படின்னு Annamalai அவரும் புறக்கணிக்கிறதாக அறிவிச்சிட்டாருங்க. இன்னொரு பக்கம் தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரான திருமதி Premalatha vijayakanth அவங்களும் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு, அதை பங்கேற்க போவதில்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. என்னடா இது, திமுக எதிர்க்க ஆட்களே இல்லையா, பயந்துட்டாரு பழனிசாமி அப்படின்லாம் திமுகவுடைய அமைச்சர்கள்லாம் அதிமுகவையும் சீண்டியபடி இருந்தாங்க. இந்த நிலையில தான் Naam tamilar katchiயுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு seeman நாங்க களத்துல இருக்கோம், நாங்க போட்டி போடுறோம் அப்படின்னும் அறிவிச்சிருக்காரு. சரி, அவருடைய கணக்கு என்ன, முதலமைச்சருடைய கணக்கு என்ன அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஏன் எடப்பாடியும் Annamalai யும் பங்கேற்கவில்லை? எடப்பாடி அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு பயம் அதிகமா இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஒண்ணு, தொடர்ந்து பத்து தோல்வி பழனிசாமி அப்படிங்கிற விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. குறிப்பா முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவங்களுடைய டீம் காத்துக்கிட்டு இருக்காங்க. சின்ன விஷயம் கிடைச்சாலும் சரி எடப்பாடி அவரை டார்கெட் பண்ணி எல்லா பக்கமும் பரப்புரை செஞ்சிடறாங்க. சுவரொட்டிகள் போஸ்டர்ல இருந்து இங்க டிஜிட்டல் தளம் வரை வச்சு செய்வோம் அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது. ஏன்னா முன்பு ஈரோடு கிழக்கு தேர்தலை ஒட்டித்தான் ரெட்டையில இவங்க பக்கம் வந்தது, அதாவது அதிமுக பக்கம். சோ அந்த ஒரு வெறியும் ஓபிஎஸ் அவங்களுடைய டீமுக்கு இருந்துட்டு இருக்கு. ரெண்டாவது, இப்போதான் திமுக எதிர்ப்புல தீவிரமா முன்னகர்ந்தபடி இருக்கு. இந்த புத்தாண்டு யார் அந்த சார் அப்படிங்கிற பரப்புரையின் மூலமாக அதிமுகவுக்கு ஒரு பாசிட்டிவான இமேஜ் உருவாகிட்டு இருக்கு. அப்ப தேர்தலை பங்கேற்று ரொம்ப குறைவான, இந்த முறை நேரடியாகவே திமுக போட்டிடுறதால ரொம்ப குறைவான வாக்குகளை பெற்றா அது டோட்டலா எடப்பாடியுடைய இமேஜை டேமேஜ் பண்ணிரும் அப்படின்னு ரெண்டாவது ஒரு யோசனைங்க. மூன்றாவதாக, மிக மோசமான ஒரு வாக்குகளை பெற்றா அது இன்னொரு பக்கம் அவருடைய தலைமைத்துவத்தை கேள்விக்கு உள்ளாக்கும். அதே போல கூட்டணி கட்சிகள் அவரை நம்பி வருவதற்கும் கொஞ்சம் வந்து யோசிப்பாங்க. அதுல மிக முக்கியமா திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளையும் எதிர்பார்த்துட்டு இருக்காரு எடப்பாடி. அது மட்டும் இல்லாம வைட்டமின் பாவை விநியோகம் செய்ய மாஜிக்களும் பெருசா தயாரா இல்லை. உட்கட்சியிலையும் சில பல சிக்கல்கள் இருக்கிறதால இப்படி ஐந்து பஞ்சாயத்துகள் எல்லா பக்கமும் இருக்கு, அணை கட்டியிருக்கு, வேணாமே தேர்தல் அப்படின்னு அவரு ஒதுங்கிட்டாரு. இந்த பக்கம் நாங்கெல்லாம் திமுகவை தோக்கடிக்க கூடியவங்க, அதுக்காக தாங்க நான் இந்த பொறுப்புக்கே வந்திருக்கேன், மேற்கு மண்டலமே கொங்கே எங்க பகுதி தாங்க அப்படின்லாம் மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்லிக்கிட்டு இருந்த Annamalai அவருமே இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காருங்க. அவருக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னா வேற என்ன, அச்சப்படுகிறார் Annamalai அப்படிங்கிறாங்க உள்ளுக்குள்ளாரியே இருக்கக்கூடிய போட்டி குழுவினர். எப்படியும் இந்த தேர்தலில் அதிமுக பங்கேற்காது, நாம இந்த தேர்தலில் போட்டி போட்டா கணிசமான வாக்குகள், எதிர்கட்சிகளுடைய வாக்குகள் எல்லாமே நமக்கு வந்து பதிவாகும். அப்ப திமுகவுக்கு ஒரு பயத்தை உருவாக்குனது போல இருக்கும். அதிக வாக்குகளை பெறும் பொழுது அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் நமக்கு சப்போர்ட்டிவாக மாறும். ஏன்னா ஏற்கனவே நமக்கு இருக்கக்கூடிய நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள்ல இரண்டு எம்எல்ஏக்கள் இந்த மேற்கு மண்டலத்திலிருந்து தான் நமக்கு கிடைச்சிருக்காங்க. பாஜகவுக்கு நல்ல வலுவான ஒரு தளமாக மேற்கு மண்டலம் இருக்கு. ஈரோட்லயும் நமக்கு செல்வாக்கு இருக்கு. சோ இதை நம்ம நிரூபிச்சாகணும், இந்த தேர்தலில் போட்டி போடணும், இங்க திமுகவை நேரடியாக எதிர்க்கக்கூடிய கட்சி நாம தான் அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படின்னு பல்வேறு அழுத்தங்களும் உட்கட்சிக்குள்ளார இருந்தும் வந்தது. பல்வேறு சீனியர்களும் இதை வலியுறுத்தினாங்க. ஒரு தேர்தலில் மோதுவது தான் ஒரு கட்சியும் வளர்த்தும் அப்படின்னும் பலரும் சொன்னாங்க. ஆனா Annamalai அவரோ ஆலோசனை கூட்டத்துல பேசினப்பவே டெல்லி தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு நாசுக்கா நகர்ந்துகிட்டாரு. ஏங்க, இங்க மாநில தலைமை நீங்க போட்டி போடுறோம் அப்படின்னு சொன்னா டெல்லி என்ன வேணான்னா சொல்ல போறாங்க அப்படின்னு விமர்சனங்களும் உட்கட்சிக்குள்ள இருந்து வருது. Annamalai யை பொறுத்த வரைக்கும் என்ன பயம் அப்படின்னா, இங்க திமுக இங்க இறங்கி அடிச்சா அது வாக்குகள் குறையும், குறைஞ்சா கூட பிரச்சனை கிடையாது. டெபாசிட் வாங்காம போயிட்டா Annamalai யுடைய தலைமைத்துவம் அந்த பிம்பம் உருவாக்கப்பட்டிருக்கு இல்லையா, அது டோட்டலா உடஞ்சு போயிடும். அதுதான் முதல் அச்சம், முதல் பயமா இருக்கு. ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு யாரும் பாஜகவை நம்பி வர தயங்குவாங்க. ஏற்கனவே அதிமுக கூட்டணி விட்டு ஓடிட்டாங்க, நாங்க இல்லைங்க நீங்க பாஜக இல்லைன்னு அறிவிச்சுட்டாங்க. இவராலதான், இவர் பேசிய பேச்சுக்கள் தான் காரணம் அப்படின்னு அதிமுகவினர் விமர்சனங்களை முன் வச்சாங்க. இப்ப இந்த தேர்தலை போட்டியிட்டு தன்னுடைய செல்வாக்கு என்ன அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா குறைஞ்ச வாக்குகள் பெற்று அப்ப இவை எல்லாவற்றையும் தவிர்க்கணும் அப்படின்னு தான் இப்படியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு Annamalai அப்படிங்கிறாங்க உட்கட்சியிலேயே இருக்கக்கூடிய போட்டி கோஷ்டியினர். அதே நேரத்துல ஆளுங்கட்சி தாங்க எப்பவும் வெற்றி பெறுவாங்க. அவங்களோட போட்டி போட்டு நேர விரயம், அது மட்டும் இல்லாம போட்டி போட்டு அவங்கள அம்பலப்படுத்துவதை விட வெளியில எதிரில் நின்று அம்பலப்படுத்துவது சரியா இருக்கும். அதை தான் Annamalai ஜி செஞ்சாரு, ஒரு ஸ்மார்ட் மூவ்ங்க அப்படிங்கிறாங்க அவருடைய ஆதரவாளர்கள். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், சீமான் சாதிக்க நினைக்கும் மூன்று காரியங்கள், முக்கிய நெருக்கடிகள். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அதிமுக, தேமுதிக, பாஜக உள்ளிட்ட முக்கியமான கட்சிகள்லாம் நாங்க இந்த தேர்தலில் பங்கேற்கல, நாங்க புறக்கணிக்கிறோம் அப்படின்னு அறிவிக்க, எங்களுக்கு பயம் இல்லைங்க, நாங்க போட்டி போடுறோங்க அப்படின்னு துணிச்சலாக அறிவிச்சிருக்கு Naam tamilar katchi. எங்களுடைய வேட்பாளரை பொங்கல் திருவிழாவில் நாங்க வந்து அறிவிக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு Naam தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான். பொதுவாகவே இடைத்தேர்தல்கள் வரலாறுல பெரும்பாலும் ஆளுங்கட்சி தான் வெற்றி அடைஞ்சிருக்கு. அதை ஒட்டிய முக்கியமான கட்சிகள்லாம் பின்வாங்கி இருக்கிற நேரத்துல நாம் தமிழர் போட்டி போடுறோன்னு சொன்னது துணிச்சலாகவும் பார்க்கப்படுதுங்க. அதே நேரத்துல சில பல நெருக்கடிகளும் நாம் தமிழருக்கு இருக்கு. அதை கடந்து தங்களுடைய டார்கெட்டை அடையணும் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காங்க. மூன்று முக்கியமான டார்கெட் இருக்கு. ஒன்று, இரட்டை இலக்கத்தை கடந்து அதிக வாக்குகளை பெற வேண்டும். குறிப்பாக ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை இந்த முறை அறுவடை செய்யணும். இரண்டாவது, போட்டியிலிருந்து விலகி இருக்கக்கூடிய பிரதான எதிர்க்கட்சிகள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் அனைவருடைய ஆதரவையும் பெற வேண்டும். மறைமுக ஆதரவை அவங்களுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு பதிவாகும்படி செய்ய வேண்டும். மூன்றாவதாக திமுகவுக்கு மாற்றாக நாம் தமிழர் கட்சி இருக்கு அப்படின்னு நிறுவனம். திராவிடம் அதை போட்டி போட்டு வீழ்த்தக்கூடிய ஒரு தத்துவமாக தமிழ் தேசியம் இருக்கு அப்படிங்கிறத நிறுவனம். கொள்கை ரீதியாகவும் நாங்க அவங்களை எதிர்க்கிறோம் அப்படிங்கிறத உணர்த்தணும். அதற்கான ஒரு களமாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை அமைச்சிக்கணும் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியுடைய முதன்மையான ஒரு டார்கெட்டாகவும் இருக்குங்க. ஏன்னா மாநில கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தையும் தற்போது பெற்று இருக்காங்க. இவை எல்லாமே நாத்தாக்காவுக்கு ஒரு பாசிட்டிவான முன்னகர்வை கொடுத்துருக்குங்க, ஒரு பூஸ்ட் வந்து கொடுத்துருக்கு. ஆனா நிறைய நெருக்கடிகளும் இருக்குங்க. உதாரணம் சொல்லணும்னா, போன முறை மறைந்த திரு E V K S Elangovan அவரை எதிர்த்து களத்துல இருந்த நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் மேனகா நவநீதன் அவர்கள் பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா சுமார் பத்தாயிரத்தி எட்நூத்தி நான்கு. இதற்கு முந்தைய தேர்தலில் அவங்க பெற்ற வாக்குகள் அதே வேட்பாளர் தான் பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது, சுமார் ஏழு புள்ளி ஆறு ஐந்து விழுக்காடு seven point six five percent வாக்குகளை பெற்றிருந்தாங்க. ஆனா போன முறை அதை விட ஒரு எட்நூறு வாக்குகள் குறைவாகத்தான் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கு. இது ஒரு முக்கியமான பின்னடைவாகவும் பார்க்கப்படுது. அடுத்து தேர்தல் பரப்புரையின் நேரத்துல அப்ப சீமான் அவர் பேசியது சில சர்ச்சைகளையும் ஏற்படுத்தியது. சமுதாய ரீதியிலாக அவர் பேசிய விஷயங்கள் சர்ச்சைகளாக மாறினது. குறிப்பாக அருந்ததியர்கள் சமூகத்தினர் குறித்து அப்ப அவர் பேசியது, அதை வைத்து திமுகவும் கடுமையாக நாத்தாக்காவை அட்டாக் செஞ்சு அவங்க பரப்புரையை முன் வச்சிருந்தாங்க. அடுத்து மொழி வழி அங்க சிறுபான்மையினர் நிறைய வாக்காளர்கள் இருக்காங்க. சீமான் அவர்களுடைய கொள்கை இலக்குகள் எல்லாமே மொழி வழி சிறுபான்மையினருடைய வாக்குகளை நாத்தாக்க பக்கம் கொண்டு வராது. அது இன்னொரு பக்கம் ஆளுங்கட்சிக்கு அறுவடையாகவே வாய்ப்புகள் அதிகம். இதற்கடுத்து சமீபத்துல தந்தை பெரியார் அவர்கள் குறித்து சீமான் பேசிய பேச்சுகள் சர்ச்சையாகவும் வெடிச்சிருக்கு. அவதூறுகளை அள்ளி வீசுவதே சீமானுடைய வேலை அப்படின்னு கடுமையான கண்டனங்களையும் விமர்சனங்களையும் பதிவு செய்யறாங்க பெரியாரிஸ்டுகளும் திமுகவினரும் திராவிட கருத்தியலாளர்களும். முக்கியமா ஈரோடு உள்ளிட்ட சுற்று வட்டார மாவட்டங்கள்ல கணிசமான பெரியாரிஸ்டுகள், தந்தை பெரியாருக்கான ஆதரவாளர்கள் இங்க இருக்காங்க. அவருடைய பூர்வீக மாவட்டமும் இதுவும் கூட. அப்படி இருக்க பெரியார் குறித்து அவதூறுகளை கிளப்பி விட்டு அதே தொகுதிக்கு அவர் வாக்கு கேட்க வந்தா எப்படி வாக்காளர்கள் வாக்களிச்சிருவாங்க அப்படிங்கிற பரப்புரைய தீவிரப்படுத்துறாங்க திமுக கூட்டணியினர். குறிப்பா காங்கிரஸ் கட்சி அதனுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவருமே பெரியாரை அவமதித்து விட்டு பெரியாரை பத்தி தப்பா பேசிட்டு எப்படி சீமான் வந்து இங்க வாக்கு கேட்பாரு, அவருக்கு வாக்குகள் விழாது அப்படின்னு பேசியிருக்காரு. இதற்கடுத்து கணிசமான வாக்குகளை சீமான் பெறவில்லை எனில் அது மிகப்பெரிய அளவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குமே நெருக்கடி கொடுக்கக்கூடிய வகையில நெகட்டிவா மாறும். அவர் பேசியது எல்லாமே சமூக வலைதளங்கள்ல மட்டும்தான் அவருக்கான ஆதரவு இருக்கு, ஆனா பொது வெளியில தொகுதிகள்ல அவருக்கு ஆதரவு இல்லை அப்படின்னு அடுத்த ஓராண்டும் தீவிர பரப்புரை செய்ய வாய்ப்புகள் அதிகம். சோ கத்தி மேல நடக்கக்கூடியது போலத்தான் இதுவும் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இதெல்லாம் சரி கட்டி வாக்குகளை பெறுவதற்கான உத்திகளை தற்போது வகுக்க தொடங்கியிருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர். அவங்களுடைய டார்கெட் என்ன, உத்திகள் என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்த காணொலியில விரிவா பார்க்கலாங்க. சரி, ஆளும் கட்சி என்ன திட்டமிட்டிருக்காங்க? குறிப்பா முதலமைச்சர் சீமான் டெபாசிட் இழக்க வேண்டும், ஸ்டாலின் கட்டளை, அமைச்சர்கள் சபதம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் முக்கியமான கட்சிகள் போட்டி போடல. பொதுவாகவே ஆளுங்கட்சி தான் இடைத்தேர்தல்கள்ல பெரும்பாலும் வெற்றி பெறும். இப்படிலாம் சாதக கணக்குகள் இருந்தாலும் சாதாரணமா இந்த தேர்தலை எடுத்துக்கல திமுக தலைமை. ஏன்னா Naam tamilar katchi போட்டி போடுறாங்க, வேணும்னே தந்தை பெரியார் உள்ளிட்ட திராவிட கொள்கையையும் சீண்டியபடி இருக்காங்க. அதற்கு சரியான பதிலடி கொடுக்கணும், கொள்கை ரீதியிலான அடியாகவும் இந்த வெற்றி இருக்கணும், அதை கொடுக்கணும் அப்படின்னு சில விஷயங்கள் திமுக தலைமையால ஆலோசிக்கப்பட்டிருக்குங்க. முக்கியமாக போன தேர்தலில் திரு E V K Elangovan Congress வேட்பாளராக போட்டிட்டு மூத்த தலைவர் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருந்தாரு. போட்டி போட்ட அதிமுகவுடைய வேட்பாளரான திரு தென்னரசு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு வாக்குகளை மட்டும்தான் பெற்றிருந்தாரு. ஆக மொத்தம் இந்த வெற்றி வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஐந்து வாக்குகள், ஒரு பெரிய மார்ஜின்ங்க. அதெல்லாம் பத்தாது. Naam tamilar katchi போன தடவை வாங்கிய பத்தாயிரம் வாக்குகளுக்கு விட குறைவா அவங்க பெறணும். இந்த வித்தியாசம் மிக பிரம்மாண்டமானதாக இருக்கணும். மார்ஜினே ஒரு லட்சம் வந்தா லைஃப் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லாத குறையாக இப்ப இருந்து ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்னு பரப்புரையை தீவிரப்படுத்துறாங்க திமுகவுடைய தலைமை. அங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள்ட்ட இந்த கட்டளையும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய டீம்ல இருந்தும் வந்திருக்குங்க. இதுல முக்கியமா சமீபத்தில் நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், அதுல அதிமுக புறக்கணிச்சது. அதே நேரத்துல பாமக துணிச்சலாக இந்த தேர்தலை சந்திச்சாங்க. அதுல பாமக பெற்ற வாக்குகள் அப்படின்னா வேட்பாளர் பெற்றது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு. திமுக வெற்றி பெற்ற வேட்பாளர் திரு அன்னியூர் சிவா எம்எல்ஏ அவர் தான். அவர் பெற்ற வாக்குகள் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. அந்த வாக்கு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகள். இது ஒரு பெரிய மார்ஜினாக இருந்தாலும் பாமக கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல அவங்க கணிசமான வாக்குகளை பெற்று இருக்காங்க.
அப்படி ஒரு நிலைய இந்த முறை நாம் தமிழருக்கு கொடுத்து விடக்கூடாது. அவங்கள ஒற்றை டிஜிட்டுக்குள்ளார சுருக்க வேண்டும். இன்னொரு பக்கம் அந்த வெற்றி வித்தியாச மார்ஜின் பிரம்மாண்டமானதாக இருக்கணும். தேர்தல் அல்லாத காலங்கள்லயும் நம்மளை அவங்க சீண்டவே பயப்படணுங்கிற ஒரு நிலையை உருவாக்கணும் அப்படின்னும் பல்வேறு வழிகாட்டல்களும் கொடுக்கப்பட்டிருக்குங்க. இந்த வட்டாரத்துல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் திரு ஈரோடு முத்துசாமி ஆகட்டும், திரு செந்தில் பாலாஜி ஆகட்டும் உள்ளிட்ட அவர்களும் தனியாகவே ஸ்கெட்ச் போட்டு வேலைகளை தொடங்கிட்டாங்க. முக்கியமாக துணை முதலமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் பர்சனலாகவே இந்த டார்கெட் எல்லாவற்றையும் அடையணும் அப்படின்னு தொடக்கத்துல இருந்தே இந்த தேர்தலை கவனிக்க தொடங்கி இருக்கிறார். சோ ரியல் பொங்கல் ஜல்லிக்கட்டாக இந்த தேர்தல் இருக்கும் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். சரி, இயற்கையோடு இயற்கையாக இணைந்து வாழ்வதுதான் வாழ்வியல் அறம். யாரையும் பிரிச்சு பார்க்காம மேல கீழே அப்படின்னு பேதம் பார்க்காம எல்லோரும் சமம். இந்த இயற்கை இந்த இயற்கையை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கைய அமைச்சுக்கணும் அப்படின்னு ஒரு முற்போக்கான ஒரு கொண்டாட்டம் தான், முற்போக்கான ஒரு திருவிழா தான் நம்முடைய பொங்கல் தமிழர் திருவிழா. அனைவருக்கும் இனிய இனிய பொங்கல் திருவிழா நல்வாழ்த்துக்கள். சூப்பரா கொண்டாடுவோம். தை பிறந்தால் வழி பிறக்கும், புதிய பாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நிச்சயமாக எல்லாமே சூப்பரா அமையும். எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
பண்டிகை என்றாலே ராம்ராஜ் நிரந்தரம். Ramraj dhoti shirts kurta festival celebration wear.